என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே ஓடி வருவோம். Christ வுக்குள் பிரியமானவர்களே, உன்னதப்பாட்டு அதிகாரம் ஒன்றிலிருந்து கேள்விகளும் பதில்களும். உன்னத பாட்டை பாடியவர் யார்? சாலொமோன். அவர் தமது எதினால் என்னை முத்தமிடுவாராக? வாயின் முத்தங்களால். திராட்சரசத்தை பார்க்கிலும் இன்பமானது எது? அவரது நேசம். இன்பமான வாசனையுள்ளவைகள் எவை? அவரது பரிமள தைலங்கள். ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறது எது? அவரது நாமம். அவரது நாமம் ஊற்றுண்ட பரிமள தைலமாயிருக்கிறபடியால் அவரை நேசிப்பவர்கள் யார்? கன்னியர்கள். என்னை இழுத்து கொள்ளும், உமக்கு பின்னே டேஷ் ஓடி வருவோம். என்னை தமது அறைகளில் அழைத்து கொண்டு வந்தவர் யார்? ராஜா. எருசலேமின் பெண்கள் யாருக்குள் களிகூர்ந்து மகிழுவார்கள்? ராஜாவுக்குள். திராட்சரசத்தை பார்க்கிலும் எருசலேமின் பெண்கள் எதை நினைப்பார்கள்? ராஜாவின் நேசத்தை. ராஜாவை நேசிக்கிறவர்கள் யார்? உத்தமர்கள். கேதாரின் கூடாரங்களும் சாலொமோனின் திரைகளும் எப்படிப்பட்ட நிறமாயிருந்தது? கருப்பு. நான் டேஷ் இருந்தாலும் அழகாயிருக்கிறேன். கருப்பாய் இருந்தாலும். நான் எப்படி இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள். கருப்பாய் இருக்கிறேன் என்று பாராதேயுங்கள். தன்மேல் எது பட்டதினால் கருப்பாயிருக்கிறேன்? வெயில். எருசலேமின் குமாரத்தியின் மேல் கோபமாயிருந்தவர்கள் யார்? அவள் தாயின் பிள்ளைகள். எருசலேம் குமாரத்தியை எங்கே காவற்காரியாக வைத்தார்கள்? திராட்சத் தோட்டங்களுக்கு.
எருசலேம் குமாரத்தி எதை காக்கவில்லை? தன் சொந்த திராட்சை தோட்டத்தை. எருசலேம் குமாரத்தி தன் நாயகரை எப்படி அழைத்தாள்? ஆத்துமநேசர். ஆத்துமநேசர் தன் மந்தையை மடக்கும் இடத்தை கேட்டவள் யார்? எருசலேம் குமாரத்தி. எருசலேம் குமாரத்தி எவர்கள் மந்தைகளின் அருகே அலைந்து திரிகிறவள் போல் இருந்தாள்? ஆத்துமநேசர் தோழரின். ஆத்மநேசர் தன் நாயகியை எப்படி அழைத்தாள்? ஸ்திரீகளில் ரூபவதியே. ஸ்திரீகளில் ரூபவதி எவைகளை தொடர்ந்து போக வேண்டும்? மந்தையின் காலடிகளை. ஸ்திரீகளில் ரூபவதி எங்கே தன் ஆட்டுக்குட்டிகளை மேயவிட வேண்டும்? மேய்ப்பர்களுடைய கூடாரங்கள் அண்டையில். பார்வோனுடைய ரதங்களால் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு ஒப்பானவள் யார்? ஸ்திரீகளில் ரூபவதி. ஸ்திரீகளில் ரூபவதியின் கன்னங்களில் உள்ளது எது? ஆபரணாதிகள். ஸ்திரீகளில் ரூபவதியின் கழுத்தில் உள்ளது எது? ஆரங்கள். ஆத்மநேசர் ஸ்திரீகளில் ரூபவதிக்கு எதை பண்ணுவார்? வெள்ளி பொட்டுள்ள பொன் ஆபரணங்கள். ஸ்திரீகளில் ரூபவதியினுடைய எவை தன் வாசனையை வீசும்? நலத தைலம். யார் தமது பந்தியில் இருக்குந்தனையும் ரூபவதியின் நலதல தைலம் தன் வாசனையை வீசும்? ராஜா இருக்கும் வரை. ரூபவதியின் நேசர் அவளின் ஸ்தனங்களின் நடுவில் தங்கும் டேஷ் வெள்ளைப்போள செண்டு. ரூபவதியின் நேசர் திராட்சை தோட்டங்களில் டேஷ் முளைக்கும்? மருதொன்றி பூங்கொத்து. ரூபவதியின் நேசர் எந்த ஊர் திராட்சை தோட்டங்களில் முளைக்கும் மருதொன்றி பூங்கொத்து? எங்கேதி.
என் பிரியமே, நீ டேஷ், நீ டேஷ், நீ ரூபவதி, நீ ரூபவதி. ரூபவதியின் கண்கள் எப்படிப்பட்டவைகள்? புறா கண்கள். ரூபவதியின் நேசர் எப்படிப்பட்டவர்? ரூபமுள்ளவர். ரூபவதிக்கு இன்பமானவர் யார்? ரூபவதியின் நேசர். நம்முடைய டேஷ் பசுமையானது என்று ரூபவதி கூறினாள். மஞ்சம். ரூபவதியின் வீட்டின் உத்திரங்கள் எம்மரத்தால் ஆனது? கேதுரு மரத்தினால். ரூபவதியின் வீட்டின் மச்சு எம்மரத்தால் ஆனது? தேவதாரு மரத்தால். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.